இந்த வார வா தமிழா வாவில்
அன்றைய இசை கலைஞர்கள் வெஸ் இன்றைய இசை கலைஞர்கள்.
அதாவது அந்த காலத்து சினிமா மியூசிக்கில் கர்நாடிக் நல்லா யூஸ் பண்ணியிருக்கா. இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபோர்ஸாக வாசிக்கிறா, மட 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 மடன்னு.
மன்னவன் பேரை சொல்லி.
அந்த காலத்தில் வந்து ஒரு சாங் ரெக்கார்டிங் அப்படிங்கும்போது அது ஒரு நாள் ஆகலாம், 2 நாள் ஆகலாம். ஸோ அங்கேயே தான் இருப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு பார்த்துட்டிங்கன்னா அவங்க இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒரு காப்பி பண்ணிடுறாங்க.
அன்னைக்கு கேட்ட பாடல்கள் வந்து மனதிற்கு சந்தோஷத்தையும் ஒரு நிம்மதியையும், என்ன ஃபீலில் நாம் இருக்கோமோ அந்த ஃபீல் நமக்கு கிடைச்சிது. ஆனால் இன்னைக்கு எந்த பாடல் கேட்டாலும் TENSION தான் ஜாஸ்தி ஆகுது.
ஆனால் இன்னைக்கு வந்து சின்ன செயின் ஆடுற சத்தம் கூட வந்து பிக்கப் ஆகுதுன்னா அப்போது அது டெக்னாலஜி வந்து இந்த அளவுக்கு மைன்யூட்டான விஷயத்த கூட, ஈவன் ஐயா பாடும்போது ஃபோனில் தான் வந்து ஸ்ருதி வந்து டக்குன்னு எடுத்து போட்டாங்க. அந்த ஸ்ருதி பாக்ஸ் எங்கேருந்து வந்துச்சு?
இந்த டெக்னாலஜி இன்னைக்கு இருக்கிறதுனால இந்த இடத்துல ஸ்ருதி வேணுமா உடனே இந்த வசதி தான் உங்களை சோம்பேறி ஆக்கிடுச்சா?
எக்ஸாக்ட்லி கொடுக்க முடியுது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் அனூஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை 10 மணிக்கு.